யோசிச்சு பாருங்க.
காற்று மழை எல்லாம் சேர்ந்து
அஞ்சு பேர் கூட்டு சேர்ந்து தான் அந்த நிகழ்வை நடத்தியிருக்காங்க.
அஞ்சு பூதம் அஞ்சு
புரியுதுங்களா? அப்போ அங்கே வந்து சும்மா நான் அந்த வேலையை செஞ்சாங்களா? பூமாதேவி சேர்ந்துக்கிறாங்க இல்லையா? கங்கை சேர்ந்துக்கிறாங்க, வாயு பகவானும் சேர்ந்துக்கிறாரு, வருண பகவானும் சேர்ந்துக்கிறாரு, சரியா? இயற்கை சேர்ந்துக்கிறாங்களா? இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு நிகழ்வை நடத்துகிறாங்க. இப்போ நடந்த நிகழ்வு கேரளாவில் நடந்தது அஞ்சு பேர் சேர்ந்து தான் நடத்தியிருக்காங்க. கங்கா மாத்திரம் நடத்தலை. கங்கா மாத்திரம் நடத்துறதா இருந்துச்சுன்னா வெறும் வெள்ளத்திலேயே போயிருக்கலாம். புரிஞ்சுதா? அப்படி அதெல்லாம் இருக்குது அதுக்குள்ள. சும்மா ஒரு நிகழ்வு நடக்குங்கிறதுக்காக ஒரு நபரை வச்சு அப்படி நடத்திட்டு போகிற விஷயமெல்லாம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு வெறுப்புத்தன்மை, இந்த இவங்களை பாதுகாக்கிறதும் அவங்க தான் இல்லையா? அப்போ இவங்க எவ்வளவு பிரபஞ்சத்துக்கு குடைச்சல் கொடுத்துருப்பாங்க, எவ்வளவு நெருக்கடி கொடுத்துருப்பாங்க, இயற்கைக்கே கோபம் வர்ற அளவுக்கு நம்ம நடந்திருக்கிறோம்னா இப்படி ஒரு நிகழ்வை நடத்துவாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும்.
இல்லை, நம்ம போகிற பாதையில் தடுப்பு சுவர் கட்டினா எவ்வளோ கோவம் வரும்.
வருது. நம்ம நடந்து போகிறதுல ஒரு தடுப்பு சுவர் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் எவ்வளோ கோவப்படுறோம்.
அதை அழித்து அவங்க மேலே மேலே கட்டுறது அவங்களால கட்ட முடியாது.
ம், அதுதான் அதில் இருக்கிறது. அதனால இந்த மாதிரி நிகழ்வுக்கு நம்ம ஒன்றும் நாங்கள் வருத்தப்பட மாட்டோம். நீங்கள் வேணால் வருத்தப்பட்டுக்கோங்க. ஆளுக்கு ஒரு நாலு மூடை அரிசியை கூட கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. புரியுதா? ஆமாம், நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன் நான் தான். பரவாயில்ல, நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்காங்க. போ, ஏகப்பட்ட கொள்ளைக்காரங்க அங்கே போய் குடியிருந்திருக்காங்க சாமி அந்த பகுதியில்.
ம்.
அப்புறம் அதை எப்படி பொறுத்துக்குவோம்? ரெஸ்டாரண்ட்டுங்கிற பேரில் ரெஸ்டாரண்ட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றி இருபது ரெஸ்டாரண்ட் இருந்துச்சாங்க சாமி அந்த பகுதியில் மாத்திரம். ம், அவ்வளோ ரெஸ்டாரண்ட்டில் இருந்திருக்கு. எல்லா வியாபாரமும் நடந்திருக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டுகளில் போகிறோம்.
அப்போ அந்த பகுதி நடந்தது நல்ல விஷயந்தான்னு சொல்லணும்.
ஏன் சாமி கேரளாவில் தான் அதிகமாக இந்த மாதிரி சம்பவங்கள் அதிகமாக நடக்க காரணம் என்ன? ஏன்னா கொரோனாவும் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது கேரளாவில் தான். இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறது கேரளாவில் அதிகமாக. கேரளா ஏன் அங்கே வருது?
மலைப்பகுதி எல்லா இடத்துக்காரனும் அங்கே தானே போய் உட்காடுறீங்க.
ம். ம்.
இப்போ ரெஸ்டாரண்ட் என்ன கேரளாக்காரனாவா அங்கே எல்லாம் கட்டி வச்சுருந்தான்.
ம்.
ஆ சாமி, இந்தியாவில் எத்தனை மார்வாடி இருந்தானோ அத்தனை பேரும் அங்கே கட்டி வச்சுருக்கான்.
ம்.
அதுக்கு என்ன செய்யறது? ம் கேளுங்க. அடுத்து திடீர்னு கூட்டத்தை காணோம்,
நம்மெல்லாம் வந்து இயற்கையோட இருக்கிறதா அவங்க வந்து செயற்கை.
நம்மளெல்லாம் கிளம்பிட்டாரு.
திடீர்னு இடமெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஓ, இப்படி போனால் தான் தூங்குறதுக்கு அனுப்புவார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சோ.